மாணவிகள் பள்ளி கழிவறையை சுத்தம் செய்வதை வீடியோ எடுத்து வெளியிட்டு பள்ளி ஆசிரியையின் கணவருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் 10,000 ரூபாய் அபராதம் விதித்திருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் பூஞ்சேரி பகுதியில் செயல்பட்டு வரும் நடுநிலைப் பள்ளியில் மாணவிகள் கழிவறைகளை சுத்தம் செய்ய வற்புறுத்தப்படுவதாக கூறி ஆசிரியை பார்வதி என்பவர் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து பள்ளி நிர்வாகம் அவரை பணி நீக்கம் செய்யவே இதனை எதிர்த்து ஆசிரியை பார்வதியின் கணவர் தியாகராஜன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். நீதிமன்றத்தில் இது குறித்து விளக்கம் அளித்த மாவட்ட கல்வி அதிகாரி, ஆசிரியை பார்வதி தொகுப்பூதியத்தில் பணியாற்றி வந்ததாகவும் தம்மை பணி நிரந்தரம் செய்யும்படி அவர் விடுத்த கோரிக்கையை பள்ளி நிர்வாகம் ஏற்காததால் அவர் பொய்யான வீடியோவை வெளியிட்டுள்ளதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டது. இதனை ஏற்ற நீதிபதிகள் மாணவிகளை வீடியோ எடுத்து அதனை சமூக வலைதளத்தில் வெளியிட்டதற்கு கண்டனம் தெரிவித்தனர். மேலும் இது தொடர்பாக வழக்கு தொடர்ந்த ஆசிரியையின் கணவருக்கு 10,000 ரூபாய் அபராதம் விதித்தும் அவர்கள் உத்தரவிட்டனர்.